தலைப்பு செய்திகள்.
தமிழினப் படுகொலை தொடர்பில் இலங்கையின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யுங்கள், ஸ்ரீதரன் வேண்டுகோள். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பகிடிவதை சம்பவம், 22 மாணவர்கள் இடைநீக்கம். மனித புதைக்குழிக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் கண்டன அறிக்கை. இஸ்ரேல் ஈரான் நாடுகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீற வேண்டாம், ட்ரம்ப் கோரிக்கை. போர் நிறுத்த உடன்பாடு, இஸ்ரேலுக்கு திடீர் எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப்.
இனி விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்கள் மீது இலங்கை அரசால் திட்டமிடப்பட்ட வகையில் புரியப்பட்ட இனப்படுகொலைக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் உலக பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது இன மேலாதிக்கம் மிகுந்திருக்கும் இலங்கை தீவில் சாத்தியமற்றது என்பதால் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் வகையிலான சர்வதேச விசாரணைக்கு வழி செய்யுமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறிதரன் இலங்கை வந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கிடம் கோரியுள்ளார். நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்ற ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருடனான சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கும் 47 உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரன், வனப்பிதா ஆம்ஸ்ட்ராங் அடிகளார், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்டோரின் கையொப்பங்களுடன் அனுப்பப்பட்ட 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் திகதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை மேற்கோள் காட்டி தனது கோரிக்கையை முன்வைத்த ஸ்ரீதரன் எம்பி எழுத்துமூல கோரிக்கை ஒன்றையும் ஆணையாளரிடம் நேரில் கையளித்துள்ளார். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்ததாக கூறப்படும் 22 மாணவர்கள் பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகளிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தென்கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் கலாநிதி SM Junaideen தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு பல்கலைக்கழக பேராசிரியர்களை கொண்ட விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தை சேர்ந்த 22 மாணவர்களை இவ்வாறு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகள் முடிந்த பின்னர் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தென்கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் கலாநிதி ஜுனைதீன் மேலும் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சி மூலம் வெளிப்பட்டுள்ள பேரவலம் எங்களை அதிர்ச்சிக்குட்படுத்தியுள்ளது என்பதை குறிப்பிட்டு எமது கண்டனத்தை தெரிவிக்கின்றோம் என யாழ்ப்பாணம் மாவட்ட சர்வமத பேரவையின் கண்டன அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மனித வாழ்க்கை எமது சமூக விழுமியங்களின்படி மாண்பு மிக்கது. அதனை மதிப்புடன் நோக்குவதும் அறம் மைய ஆன்மீகத்துடன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்து சமயம் மற்றும் பௌத்தம் தெளிவாக விளக்கியுள்ளது. அன்புடனும் நல்லெண்ணத்துடனும் வாழ வேண்டிய நாம் எம்மவரது எலும்புகளை செம்மணி உட்பட பல இடங்களில் மனித புதைக்குழிகளிலிருந்து அகழ்ந்து எடுக்கின்றோம் என்பது மிக வேதனைக்குரியது. இது கடவுளுக்கு எதிரான, சமய விழுமியங்களுக்கு எதிரான கொடுமையான செயலாகும். இந்த கொடுமையுடன் தொடர்புபட்டவர்கள் அனைவரும் நீதியின் முன் கொண்டுவரப்பட்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் மன்றத்தின் 46(1) தீர்மானத்தின்படி இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான ஆதாரங்களை காலம் தாழ்த்தாது விரைவாக சேகரிக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் இந்த புதைக்குழிக்குள் எமது உறவுகள் உள்ளனரா எனும் கேள்வியை எழுப்புவதை சர்வதேச சமூகம், இலங்கையில் வாழ்வோர் அனைவரும் தெளிவாக செவிமடுத்து அவர்களுக்கு நீதி கிடைக்க முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். எமக்கு தெரிய வந்துள்ள அனைத்து மனித புதைக்குழிகளையும் மீள பார்ப்பதும் சர்வதேச கண்காணிப்புடன் அகழ்வாராய்ச்சி மிக வேகமாக நடைபெற வேண்டும். இனப்பிரச்சினை தீர்க்கப்பட உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வது, இந்த விடயத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்ல உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாம் முன்மொழிகின்றோம். நீதி இல்லாமல் அமைதி இலங்கையில் மட்டுமல்ல எங்கும் சாத்தியமில்லை என்பதை இலங்கைக்கும் உலகிற்கும் வலியுறுத்த விரும்புகின்றோம். இனம், சமயம், மொழி, நிறம் எனும் அனைத்து வரையறைகளையும் கடந்து இலங்கை உட்பட உலகெங்கும் பாதிக்கப்பட்டவர்கள் நிம்மதியாக வாழவும் எதிர்கால நம்பிக்கையை இன்று விதைக்கவும் கேவலமான மனித அழிப்பில் ஈடுபட்டவர்களுடைய மனமாற்றம் தேவை என்பதை சமய விழுமியங்களின்படி வலியுறுத்துகின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பொது மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவர், நிர்வாக உதவியாளர் ஒருவர் மற்றும் அவரது ஊழியரின் விளக்கமறியல் ஜூலை மாதம் 8ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்கவினால் செவ்வாய்க்கிழமை பிறப்பிக்கப்பட்டது. சந்தேக நபர்களான ஸ்ரீ ஜெயவர்தனபுர பொது மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மகேஷி சூரசிங்க விஜயரத்ன, அதே மருத்துவமனையின் மேலாண்மை உதவியாளர் கோகுலந்த லியனகே இந்திக்க மற்றும் மருத்துவரால் நடத்தப்படும் தனியார் நிறுவனத்தின் ஊழியர் நிமால் ரஞ்சித் ஆகியோர் ஜூன் மாதம் 17ஆம் திகதி லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளமான அல் உதய் விமான தளத்தின் மீது ஈரான் பல ஏவுகணைகளை ஏவி தாக்கியுள்ளது. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஈரானின் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்ததாக கத்தாரும் அமெரிக்காவும் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் 13ஆம் தேதியன்று ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் நடைபெற்று வருகின்றது. அமெரிக்காவின் தலையீடு நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளது. இந்நிலையில் ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இஸ்ரேல் உடனான சண்டையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் அரசு ஊடகம் அறிவித்துள்ளது. முதலில் போர் நிறுத்தம் இல்லை என்று கூறிய ஈரான் தற்போது போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கு இடையான போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது, இரு நாடுகளும் போர் ஒப்பந்தத்தை மீற வேண்டாம் என்று பதிவிட்டுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையில் கடந்த 12 நாட்களாக சண்டை நடைபெற்று வருகின்றது. இந்த சண்டையில் அமெரிக்கா தலையீடு செய்தால் சரி செய்ய முடியாத அளவிற்கு விளைவுகளை சந்திக்கும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது தொடர்பாக 2 வாரங்களில் முடிவு எடுக்கப்படும் என அமெரிக்கா தெரிவித்திருந்த நிலையில் நேற்று முன்தினம் ஈரானில் உள்ள அணு ஆயுத திட்டங்களை செயல்படுத்தும் இடங்களில் பயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டது. பின்னர் ஈரான் இஸ்ரேல் மீதும் கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளம் மீதும் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் தான் நேற்றிரவு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் ஈரான் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அறிவித்துள்ளார். ட்ரம்ப் போர் நிறுத்தம் அறிவிக்கும் முன் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. இதனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க மாட்டோம் என கூறி நேற்று காலை இஸ்ரேல் மீது ஈரான் சரமாரி ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு பின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதாக ஈரான் தெரிவித்துள்ளது. அதேவேளையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவித்த பின் ஈரான் சுமார் 2.5 மணி நேரம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஒருவேளை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் ஈரானும் பதில் தாக்குதல் நடத்தும். இதனால் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஏற்படாமல் போய்விடும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்திற்கு முயற்சி மேற்கொண்டு வரும்போது இஸ்ரேலால் அதற்கு குந்தகம் ஏற்படும் என நினைக்கின்றார். இந்த நிலையில் விமானிகளை உடனடியாக சொந்த நாட்டிற்கு திரும்பி அழைக்கும்படி இஸ்ரேலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1950 வடகொரியாவின் தென்கொரியா மீதான படையெடுப்பை அடுத்து கொரிய போர் ஆரம்பமானது. 1975 இந்திய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் நெருக்கடி நிலையை பிறப்பித்து தேர்தல்கள் மற்றும் மனித உரிமை போராட்டங்களை தடை செய்தார்.
1983 பிரித்தானியாவில் நடந்த உலகக்கிண்ண துடுப்பாட்ட போட்டிகளின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா மேற்கிந்திய தீவுகளை 43 ஓட்டங்களால் வென்று கோப்பையை கைப்பற்றியது. 1998 விண்டோஸ் 98 முதற் பதிப்பு வெளியானது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.